அனைவருக்கும் வணக்கம். இன்று 6ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2025. நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கையுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
மித்தனியவில் புதைக்கப்பட்டிருந்த கொள்கலன்களிலிருந்து பெறப்பட்ட 5 மாதிரிகளில் ஐஸ் போதைப் பொருட்கள். மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மணம்பேரியின் சகோதரர் கைது. மணம்பேரியின் கட்சி உறுப்புரிமை நீக்க மொட்டு கட்சி நடவடிக்கை. நியாயமான விசாரணை நடத்துமாறு நாமல் கோரிக்கை. போதைப் பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பில் சுனில் வட்டவெல வெளிக்கொணர்வு. 12 மணித்தியாலங்களில் 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். அதில் 3 சம்பவங்கள் போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கிடையிலான மோதல் என போலீசார் தெரிவிப்பு. ரிவி தனவி நிர்மாண திட்டம் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பம். மாகாண சபை தேர்தலை பெற்றுக்கொள்வதற்கு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும். வவுனியாவில் நடைபெற்ற ஒன்று கூடலில் தமிழ் கட்சிகள் வலியுறுத்தல்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
இனி விரிவான செய்திகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஏற்பாடு செய்த மாகாண சபையும் அதிகார பகிர்வும் என்ற தொனிப்பொருளிலான கலந்துரையாடல் வவுனியாவில் இன்று நடைபெற்றது.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் வவுனியா மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
7 வருஷங்களாக மாகாண சபைகள் இல்லாமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையில மாகாண சபை தேவைதானா என்கின்ற ஒரு உரையாடல் சாதாரணமாகவே வந்துவிட்டது. அது மிகவும் ஆபத்தானது. இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை 2017ஆம் ஆண்டு வந்த உடனேயே அதை மாற்றி அமைப்பதற்கு ஒரு தனி நபர் சட்ட மூலம் ஒன்றை நான் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தினேன். அதே சட்ட மூலத்தை தற்பொழுது மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார். முதலாம் வாசிப்பு நிறைவேறி இருக்கிறது. முதலாம் வாசிப்புக்கு எடுக்கப்பட்ட போது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க எழும்பி கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இது சுமந்திரன் கொண்டு வந்த சட்டம் மூலமானு கேட்டிருக்கிறார். திரு ராசமாணிக்கம், ஆம், அதே சட்ட மூலத்தை அப்படியே நான் சமர்ப்பித்திருக்கிறேன் சொன்னபோது, அப்படியானால் எங்களுக்கு இதிலே ஆட்சேபனை இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது பதிவிலே இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டு அந்த திருத்தத்தை செய்து தேர்தலை நடத்துவதை தாமதப்படுத்துகிறார்கள். ஆகையினால் இந்த வேளையிலே அழுத்தங்களை கொடுத்து இந்த தேர்தலை நடத்த வைக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவைப்பாடு எவருக்கு இல்லாவிட்டாலும் தமிழர் தரப்புக்கு இருக்கிறது.
புதிய ஒரு அரசியல் சாசனத்தில் சமஸ்தி வருமா அல்லது அதற்கு மேற்பட வருமா அல்லது 13 இல்லாமல் போகுமா, அது ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் புதிய அரசியல் சாசனத்தில் சமஸ்தி வரும் என்ற ஒரு கற்பனை கோட்டையை கட்டிக்கொண்டு 13வதையே நாங்கள் மறந்து போய் இருப்பது என்பதன் ஊடாக எங்களது மக்களினுடைய கையில் அதிகாரம் வர முடியாது. எமது வாழ்நாள் பூராக நாங்கள் சேகரித்த சொத்துக்களினுடைய இழப்பினுடைய முடிவு என்னவென்றால் எமக்கு கிடைத்த 13வது திருத்த சட்டம். இது மேம்பட்டால் நல்லது, இதிலும் கூட அது ஒரு சுயாட்சியை நோக்கி போனால் நல்லது, ஒரு சமஸ்தி கிடைத்தால் நல்லது. ஆனால் அது கிடைக்கும் வரை இருக்கக்கூடிய அதிகாரங்களை கையில் எடுத்து எமக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தராவிட்டால் அதற்காக குறைந்தபட்சம் நீதிமன்றங்களுக்கு சென்று குறைந்தபட்சம் அதற்காக மக்களை திரட்டி போராடி எமக்கான போலீஸை நாம் உருவாக்க முடியும், எமக்கான சிவில் அமைப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும், எமக்கான நிர்வாக ஒழுங்குகளை நாங்கள் செய்ய முடியும், எமக்கான அபிவிருத்திகளை நாங்கள் செய்ய முடியும். ஆகவே அவற்றை நாங்கள் செய்வதாக இருந்தால் நிச்சயமாக இந்த மாகாண சபைக்கான அதிகாரங்கள் என்பது முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கிறது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவடைந்துள்ளன.
யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 45வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இதனிடையே செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இன்றுடன் நிறைவடைகின்றது.
இரண்டாம் கட்டத்தின் 45ஆம் நாள் அகழ்வு பணி இன்று முடிவடைகின்றது. மொத்தமாக முதல் கட்டத்தில் 9 நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் 45 நாட்களுமாக 54 நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றன. இந்த அகழ்வு பணியில் 240 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு முழுமனையாக 239 மனித எச்சங்கள் அகழப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் செய்யக்கூடிய சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும்.
இதனுடைய தொடர்ச்சி சம்பந்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஏற்கனவே எடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மற்றும் மனித கூடுகளுடன் இணைந்த பிற பொருட்கள் சம்பந்தமான பகுப்பாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது. அதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்படாத மனித எச்சங்கள் மற்றும் மனித எச்சங்களுடன் கூடிய பொருட்கள் இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கின்ற இடங்கள் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக அடுத்த கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இது ரெண்டையும் நாங்கள் முடிவெடுப்பதற்காகவும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக அறிக்கை இடுவதற்காகவும் நாங்கள் 2 கிழமை தவணையில் மீண்டும் நீதிமன்றத்தில் கூடி அடுத்த கட்டம் சம்பந்தமாக தீர்மானிப்பது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் இன்று வந்து இந்த அகழ்வு பணிகளை நாங்கள் இன்றைக்கு நிறைவு செய்து கொள்கின்றோம்.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
கனம். பிரதான அனுசரணை.
நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
கடந்த 12 மணித்தியாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட 4 துப்பாக்கி பிரயோக சம்பவங்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நீர்கொழும்பு, குட்டிதுவ, அலுபோமுல்லை, பமுனுகம, கிராண்ட் பாஸ் மற்றும் பஞ்சிகாவத்தை பகுதிகளில் துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
கிராண்ட் பாஸ் மகவத்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகில் நேற்றிரவு 11:30க்கு துப்பாக்கி பிரயோக சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் கழனியைச் சேர்ந்த 26 வயதான ஒருவர் உயிரிழந்துள்ளார். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் இரு தரப்பினருக்கிடையிலான மோதல் காரணமாகவே இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
ග්‍රෑන්ඩ් පාස් ප්‍රදේශයේදී අවිය
கிராண்ட் பாஸ் பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்திய நபருக்கு ஆயுதம் வழங்கியவரை புலனாய்வு தகவல்களுக்கு அமைய கைது செய்ய நடவடிக்கை எடுத்தோம். தற்போது இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றன.
இதனிடையே கிராண்ட் பாஸ் மகவத்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்று 2 மணித்தியாலங்களுக்கு பின்னர் மருதானை பஞ்சுகாவத்தையிலும் துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிகாலை 1:30 அளவில் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் ரிவால்வரினால் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 44 வயதான செந்தில் மோகன் போதைப் பொருள் கடத்தற்காரர் என போலீசார் தெரிவித்தனர்.
ඒ අවස්ථාවේදී හම පසුපස හඹා ගොස් බ්ලූ මැන්ඩල් ප්‍රදේශයේදී අත්අඩංගුවට ගැනීමට හැකි වුණා කරු ඒ වන විට රිවික්කරු මගදී බැහැර තිබුණා.
அந்த நேரத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை பின் தொடர்ந்தமையால் ப்ளூமெண்டல் பகுதியில் அவரை கைது செய்ய முடிந்தது. அதற்குள் துப்பாக்கி சூடு நடத்தியவர் வீதியை விட்டு விலகி சென்று விட்டார்.
නමුත් ඔහු හඳුනාගෙන තියෙනවා. ඒ විමර්ශන සාර්ථකවම සිද්ධ වෙනවා.
அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
பாணந்துறை அலுபமுள்ள திச பமுனுகம மாவத்தை பகுதியில் இன்று காலை 9:30 அளவில் மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. கடையொன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதன் பின்னர் தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர்.
மித்தனிய தலாவ பகுதியில் உள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த 2 கொள்கலன்களில் இருந்து பெறப்பட்ட 20 மாதிரிகளில் 5 மாதிரிகளில் ஐஸ் போதைப் பொருளுக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனம் உள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான FU வூட்லர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான ஒரு பாரிய முயற்சியை போலீசார் முறியடித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார்.
මිද්දෙනිය පොලිස් වසමේ
மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தலாவ பகுதியிலுள்ள தனியாருக்கு சொந்தமான காணியிலிருந்து ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு தேவையான சுமார் 42,000 கிலோகிராம் மூலப்பொருட்கள் மற்றும் ரசாயன பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வலஸ்முல்ல நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட உத்தரவிற்கமைய அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களம் மற்றும் அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாடு சபையின் நிபுணர்கள் குழுவின் தற்போது தோண்டியெடுக்கப்பட்ட போதைப் பொருளின் உள்ளடக்கங்கள் தொடர்பில் ஆய்வு செய்து வருகின்றனர்.
රජයේ රස පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව වගේම අන්තරායක ඖෂධ විශේෂඥයන් විසින් මෙම ගොඩ දමනු ලබන කැණීම් කරනු ලැබූ ඒ මත්ද්‍රව්‍ය පිළිබඳව එහි අන්තර්ගතය පරීක්ෂා මේ වන විට තහවුරු වෙලා තියෙනවා.
20 மாதிரிகளில் சுமார் 5இல் 2 கொள்கலன்களில் இருந்து பெறப்பட்ட மாதிரிகளில் போதைப் பொருட்களின் அளவு உள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐஸ் எனப்படும் போதைப் பொருள் வெளிநாட்டிலிருந்தே இறக்குமதி செய்யப்படுகின்றது.
ඒ කන්ටේනර්ස් දෙකෙන් ලබාගත් එම මත්ද්‍රව්‍ය ප්‍රමාණය ලබාගත් සාම්පල් 25ක් පමණ තහවුරු කරලා තියෙනවා.
எனினும் இலங்கையில் அதனை உற்பத்தி செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி இலங்கை போலீசாரினால் முறியடிக்கப்பட்டுள்ளமையை மகிழ்ச்சியுடன் கூறுகின்றேன்.
මේ වන විට අයිස් එහෙම නැත්නම් මෙත් ඇම්ෆෙටමින් සාන්ද්‍රණයක් ඇතුළත් වෙලා මෙත් කියන්නේ නැත්නම් අයිස් කියන මත්ද්‍රව්‍ය විශේෂයෙන් විදේශීය රටවලින් මත්ද්‍රව්‍ය.
நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதில் பயன்படுத்தியுள்ள விடயங்கள் தொடர்பில் மக்களுக்கு தெளிவூட்ட உள்ளோம். இந்த வெற்றிகரமான சுற்றி வளைப்பின் பின்னணியிலேயே மக்கள் உள்ளனர். எனவே இந்த நேரத்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
නමුත් මේ අවස්ථාවේ මේ ලංකා භූමිය තුලම මේ නිෂ්පාදනය කිරීම සඳහා ගත් ප්‍රබල උත්සාහයක් ශ්‍රී ලංකා පොලිසිය මේ අවස්ථාවේ දැවැන්ත වූ අනීතික වූ සමාජ විරෝධී එහෙම නැත්නම් නීති විරෝධී කර්තව්‍යයන් සඳහා අපිට සහාය දක්වන්න උදව් කරන්න.
எதிர்காலத்தில் இலங்கை போலீசாருடன் இணைந்து சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுப்பதற்கு தொடர்ந்தும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களுக்கும் மித்தனிய ஐஸ் போதைப்பொருள் சம்பவத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட 2 கொள்கலன்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என இதன்போது போலீசார் தெரிவித்தனர்.
කන්ටේනර් 323ක් නිදහස් කිරීම ගැන යම්කිසි සමාජයේ මතයක් ගියා.
2025ஆம் ஆண்டு 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் சமூகத்தில் ஒரு நிலைப்பாடு இருந்தது.
නමුත් මේ කන්ටේනර්ස් දෙක ඊට සම්බන්ධ නැහැ.
எனினும் இந்த 2 கொள்கலன்களும் அதற்கும் இடையில் தொடர்புகளே இல்லை.
මොකද ඒ කන්ටේනර්ස් වල අංකයත් සමගින් අපි පරීක්ෂා කරලා බලා.
அந்த கொள்கலன்களில் இலக்கங்களை பரிசீலித்து பார்த்தோம்.
මොකද හේතුව ඒ කන්ටේනර්ස් 23 සම්බන්ධයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් විශේෂ පරීක්ෂණයක් පැවැත්වුවා.
அந்த 323 கொள்கலன்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசேட விசாரணையை மேற்கொண்டது.
ඒ ඒ අනුගත වෙච්ච අංකවලට පරිබාහිර වෙනත් කන්ටේනර්ස් දෙකක්.
அதன்போது வேறு 2 கொள்கலன்கள் என தெரிய வந்தது.
ඒ නිසා එම 323ට මේ කන්ටේනර්ස් දෙක කිසිදු සබඳතාවයක් නැහැ.
எனவே அந்த 323 கொள்கலன்களுக்கும் இதற்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை.
மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்கான பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள் மீட்கப்பட்டவை தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மித்தினியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் தொடர்பில் விஜய் விக்ரம மணம்பேரிகே பியால் சேனாதீர எனும் 38 வயதுடைய நபரே சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எனப்படும் முட்டுக்கட்சி சார்பாக 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அங்குணுகொலபெலச பிரதேச சபைக்காக அவர் போட்டியிட்டிருந்தார். கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவினரால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெகோசமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் மூலம் கிடைத்த தகவல்களுக்கமைய மித்தனிய பிரதேசத்தில் சம்பத் மணம்பேரி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருட்கள் நேற்று மீட்கப்பட்டன. இந்த காணி இன்று போலீசாரினால் கைது செய்யப்பட்ட விஜய் விக்ரம மணம்பேரி பியால் சேனாதீரவின் சகோதரரான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கிய சம்பத் மணம்பேரிக்கு சொந்தமான காணியாகும். இந்தோனேஷியாவில் தலைமறைவாகியிருந்து நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட பெகோசமனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது இந்த ரசாயன பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பத் மணம்பேரி நீண்டகாலமாக பெகோசமனுடன் தொடர்புகளை பேணியுள்ளதுடன் பெகோசமன் உள்ளிட்ட குற்றவாளிகள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதிலிருந்து அந்த பகுதியிலிருந்து அவர் தலைமறைவாகியுள்ளார். குறித்த ரசாயன திரவியங்கள் தொகை அரச ரசாயன பகுப்பாய்வு அதிகாரிகளினால் இன்று ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர் லிண்டன் சில்வா உள்ளிட்ட அதிகாரிகளினால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது நேற்று குறித்த ரசாயன திரவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் அந்த இடத்துக்கு சென்ற தேசிய ஔடதங்கள் அபாயகர கட்டுப்பாட்டு சபையினரால் அவை ஆய்வுக்குட்படுத்தப்பட்டன. இந்த ரசாயன தொகையை இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்கள் என சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்கள் குறித்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டன. இதனிடையே மேலும் இவ்வாறான ரசாயன திரவியங்கள் அருகிலிருந்த மயானத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
இந்த சம்பவம் தொடர்பில் பாரபட்சமற்ற நியாயமான விசாரணையை முன்னெடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே அவரது கட்சி உறுப்பினர் பதவியை தடை செய்துள்ளது. அரசாங்கத்தினை கேட்காமல் கொள்கலன்களை வெளியில் அனுப்பினார்களா அல்லது இரண்டு தரப்பினரும் இணைந்து இந்த கண்டெய்னர்களை வெளியில் அனுப்பிவிட்டு வேறு ஒருவர் மீது பழி சுமத்துவதற்கு தயாராகின்றனரா என கேட்க தோணுகின்றது.
அந்த உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட்ட நபரா? இல்லாவிட்டால் எவ்வாறான காலப்பகுதியில் போட்டியிட்ட ஒருவர் ஆவார்?
2018 போட்டியிட்ட ஒருவர் என நான் நினைக்கின்றேன். இன்னொருவர் கடந்த பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டவர்.
ඒ කියන්නේ දැන්
அப்படியென்றால் கெகல் பத்திர பத்மே தொடர்பில் உங்களை சிக்க வைத்து விட்டார்களா?
කොනක ගෑවුනාද?
சிக்க வைத்து விட்டனரா அல்லது அரசாங்கம் சிக்கிக் கொண்டதா என நன்றாக விசாரணைகளை முன்னெடுக்கின்ற போது புரிந்து கொள்ள முடியும். நாம் அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கின்றோம். எங்கள் கைகளில் இரத்தக்கறை இல்லை. நாம் தவறான விடயங்களில் தலையிடவும் இல்லை. நாம் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடவும் இல்லை. அதனால் நாம் அரசாங்கத்துக்கு கூறுகின்றோம், நாம் முணுமுணுக்கப் போவதில்லை. அமைச்சர் ஒருவருக்கு எனது நிழற்படத்தினை காட்டி நடனமாட முடியும். அமைச்சர் அவர்களே, உங்கள் ஊடகவியலாளர் சந்திப்பு நிறைவேறும் போது வெளியில் நால்வர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் உங்கள் இயலாமையை முடியாமையை மறைப்பதற்காக மீது குற்றம் சாட்டி பிரயோசனம் இல்லை.
ඔබතුමා
நீங்கள் அறிந்த வகையில் இந்த ரசாயன பொருட்கள் இதற்கு முன்னர் இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளனரா அல்லது ஏதாவது தடை செய்யப்பட்டுள்ள பொருளா? இது தொடர்பில் நீங்கள் என்ன அறிந்துள்ளீர்கள்?
මම දැන් ඒ පිළිබඳ
ஊடக சந்திப்புகளை நடாத்துகின்ற எவரும் இது தொடர்பில் அறிந்திருக்க மாட்டார்கள் என நான் நினைக்கின்றேன். ஜனவரி மாதம் வெளியில் சென்ற கொள்கலன்கள் செப்டம்பர் மாதம் பிடிக்கும் போது அந்த கொள்கலன்களுக்குள் என்ன இருக்கின்றது என்ற பிரச்சனை உள்ளதல்லவா? அரசாங்கம் போலீஸ் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுடன் இணைந்து குறிப்பிட்ட இடங்களுக்கு அனுப்பி 7 மாதங்களுக்கு வேறு பொருட்களை பிடித்துக் கொடுத்ததா என்ற கேள்வி இங்குள்ளது.
සමයන ඔබතුමා.
மன்னிக்கவும், அரசாங்கம் மாறியமை தொடர்பில் ஏதோ கூறினீர்களே, அது தெளிவாக புரியவில்லை.
දැන් ඔය කියන
அந்த கொள்கலன்களில் 2 வந்ததாக கூறப்படுகின்ற விடயம் உள்ளதல்லவா? அவ்வாறு கொண்டுவரப்பட்ட பொருட்களா அதில் உள்ளது? நமக்கு தெரியாதல்லவா? 7-9 மாதங்கள் கடந்துவிட்டது. 9 மாதங்களுக்கு போலீசார் தலையிட்டு அதனை மாற்றவும் முடியும். அதனால் இது தொடர்பில் கண்டுபிடிக்குமாறு அரசாங்கத்துக்கு கூறுகின்றோம். சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டால் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டவர்கள் எவ்வாறு கடந்த காலத்தில் நடந்து கொண்டார்கள் என்பது தொடர்பில் அறிந்து கொள்ள முடியும்.
இந்த குற்றச்சாட்டினை மறுப்பதாக நேரடியாக உங்களுக்கு கூற முடியுமா?
100,000ක් මේ
100க்கு 1000% இந்த குற்றச்சாட்டினை மறுக்கின்றேன். பொறுப்புடன் இந்த கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலையும் ராஜபக்சவினர் மீது சுமத்தி அதனை மூடி மறைக்க நினைத்தால் அதற்கு இடம் வழங்கப் போவதில்லை. இதனை கண்டுபிடிக்கும் வரை அரசாங்கத்துக்கு பின்பாக துரத்தி செல்வோம்.
හොයනකම් අපි ආණ්ඩුව පස්සේ එළවනවා.
இதேவேளை போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் தகவல்கள் தற்போது வெளியாகி வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வடகல தெரிவித்துள்ளார்.
මේ මත්ද්‍රව්‍ය වලට අදාළව කෙටියෙන් කියනවා නම් කාරණා දෙකයි තියෙන්නේ.
இந்த போதைப் பொருட்கள் தொடர்பில் கூறுவதாயின் 2 காரணிகள் காணப்படுகின்றன. ஒன்று, விநியோக சங்கிலியை உடைக்க வேண்டும். பின்னர் போதைப் பொருள் பாவனையை நாம் குறைக்க வேண்டும். இதற்காக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரை இணைத்து விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை அடையாளம் கண்டு அவர்களை மறுவாழ்வுக்கு உட்படுத்தும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். இவர்களுக்கு பின்னால் இருந்தது அரசியல்வாதிகளே. அதன் அடிப்படையில் இருந்தது தியவண்ணாவில் இருந்தவர்களே. அவர்களே அதற்கு ஆதரவளித்தவர்கள். ஆனால் இப்போது 10 மாதங்கள் கடந்துவிட்டன. அந்த விநியோகமும் ஆதரவு தற்போது அற்றுப்போயுள்ளது.
இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்புரிமையை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
ප්‍රධාන අනුසරණයි.
நீங்களும் இன்றே டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
வெற்றியை தேடி பயணிக்கும் உங்களுக்கான ஓர் அறிவுபூர்வமான தேர்வு. உங்களுக்கே உரிய தனித்துவமான அடையாளம். 25 ஆண்டுகளுக்கும் அதிகமான நம்பிக்கையோடு வாகன உலகில் பிரகாசிக்கும் நாமம் செவன ஹோல்டிங்ஸ் நுகேகொட. உண்மையான உங்களுக்கு தரமான வாகனம்.
கட்டளையா மச்சான்?
பைத்தியம்.
இப்பவாவது கட்டுவோமா?
ரைனோ ரூஃபிங் ப்ராடக்ட்ஸ் லிமிடெடின் புரட்சிகரமிக்க அறிமுகம் RBS cement panels. காலமும் செலவும் மிச்சம். சன்லைட் ஆண்டு நிறைவு கொண்டாட்டத்தில் புதிய BYD car ஒன்றும் வாராந்தம் பல பரிசுகளும். சன்லைட் பேக்கில் உள்ள கோடிலக்கத்தை 0777 751 516க்கு அனுப்புங்கள்.
මෙන්න තියෙනවා chance එකක්, ඔයාට සෙට් වෙන choice එකක්, ෆ්‍රයි වෙන කට් වෙන රිද්ම් එකක්, යූත් එකට සුපිරි මෙනු එකක්. කුකින් කියන්නේ ආර්ට් එකක්, ඔයාට තියෙනවා ටේස්ට් එකක්, ට්‍රයි කරමුද මේකත් මරු පාත් එකක්.
உங்கள் ட்ரீம் சமையல் கலையில் ஃபியூச்சர் ஒன்றா? அந்த ட்ரீமுக்கு பொருத்தமான பாத்தில் ஒன்றிணையுங்கள்.
Pyramid Wilma, Chef Hunt, the future of flavors.
இப்போதே அழையுங்கள் 0770 500 500.
செய்திகள் தொடர்கின்றன. மாவட்ட மட்டத்தில் செயல்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களில் ஏற்படும் தாமதங்களை தடுத்து அவற்றின் பிரதிபலன்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்களுக்கு வழங்குவது மாவட்ட அரசு அதிகாரிகளின் பொறுப்பு என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மொனராகலை மாவட்ட செயலகத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்ற மொனராகலை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
மொனராகலை மாவட்டத்தில் பல்வேறு அமைச்சுக்கள், துறைகள் மற்றும் நிறுவனங்களால் 2025ஆம் ஆண்டுக்காக செயற்படுத்தப்படும் வளர்ச்சி திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால வளர்ச்சி தேவைகள் தொடர்பில் இதன்போது மதிப்பாய்வு செய்யப்பட்டது.
දැන් මං හිතන්නේ භාණ්ඩාගාරයෙන් ඔයගොල්ලන්ට වෙන් කරලා
திரைசேரியினால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வகையிலும் தாமதமடைந்திருக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை.
භාණ්ඩාගාරය නිතරම ඔයගොල්ලන්ට
உடனடியாக வேலையை ஆரம்பிக்குமாறு திரைசேரியில் உள்ள அதிகாரிகள் நாள்தோறும் உங்களுக்கு கூறுவார்கள், பணம் தர முடியும் என்று கூறுவார்கள்.
සල්ලි දෙන්න පුළුවන්. දැන් අපි දන්නවා සමහර ව්‍යාපෘති වලට අපි අයවැය ඒ මුදල් දිස්ත්‍රික්කයට ගලාගෙන එන්න කාලය ගත වෙනවා.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஒரு செயற்திட்டத்துக்காக செலவு பட்டியலை அனுப்பினால் மாவட்ட செயலகங்களுக்கு அந்த நிதி கிடைப்பதற்கு அதிக காலம் செல்லும்.
මුදල් ඉල්ලලා සතියක් ඇතුළත සල්ලි දෙන්න පුළුවන්. ඒ නිසා අර ව්‍යාපෘති ප්‍රමාද වීම වළක්වා ගැනීම නම් අපේ ප්‍රධානම කාර්යය විදිහට සලකනවා.
இப்போது அவ்வாறு எவ்வித தடையும் இல்லை.
ඊළඟ අවුරුද්දේ අයවැය ලේඛනයේ කිසිදු සැකයක් තියාගන්න.
நிதி கோரி ஒரு வாரத்துக்குள் பணத்தை வழங்க முடியும். அதனால் செயற்திட்டங்கள் தாமதம் அடைவதை நாம் கவனமாக அவதானிக்கின்றோம்.
ඔයගොල්ලෝ අයවැය ලේඛන සඳහා කරලා සම්පූර්ණ ඒවට වැඩ පටන් ගන්න.
அடுத்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் எவ்வித சந்தேகமும் கொள்ள வேண்டாம்.
මොකද අයවැයෙන් සල්ලි ඉක්මනින් උත්සාහ කරනවා.
வரவு செலவு திட்டங்களை நிறைவேற்றிய பின்னர் நீங்கள் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
වාර්ෂික
ஏனென்றால் நிச்சயமாக நிதி விடுவிக்கப்படும்.
වැඩ.
அதனால் எதிர்வரும் வருடத்தில் ஜனவரி பிப்ரவரி ஆகும் போது ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக வேலையை ஆரம்பிக்க முடியும்.
භාණ්ඩාගාරයේ ආදායම වැඩි කරගන්න සමත් වෙලා තියෙනවා. ඒ වගේ වියදම් හොඳින් කළමනාකරණය
திரைசேரியின் வருமானத்தை நாம் அதிகரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
අපි අපේක්ෂා කරාට වඩා ප්‍රාථමික අපි 2.3ක අතරින් ඊට වඩා වැඩි අපේක්ෂා
அதேபோன்று செலவுகளையும் சரியாக பேணுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். நாம் முதன்மை கணக்காக 2.3 எதிர்பார்த்தோம். அதனை விட அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று தற்போது நினைக்கின்றோம்.
වියදම් කළමනාකරණය අපි මේ කරන වියදම් ප්‍රතිලාභ ගන්න ඕනේ.
நாம் வருமானத்தை அதிகரிக்கவும் செலவுகளை சரியாக முகாமைத்துவம் செய்யவும் எடுத்த தீர்மானத்தினால் இது இடம்பெறுகின்றது.
අනිවාර්යයෙන් ඉස්සෙල්ලා අපේ ව්‍යාපෘති ප්‍රමාදය විසින් ඇති කරන බලපෑමක් නිසා යොදවපු මුදලින් ප්‍රතිලාභ ලැබෙන්නේ නැහැ.
அதனால் நாம் செலவு செய்வதற்கேற்ப எமது பிரதிபலன் கிடைக்க வேண்டும். அதனையே நான் கூறுகின்றேன். எமது திட்டங்கள் தாமதிப்பதனால் ஏற்படுகின்ற தாமதங்கள் அதிகமாக உள்ளது.
ඊට වඩා වැඩි මුදල් යොදවන්න සිද්ධ වෙනවා.
விடுவிக்கப்படுகின்ற நிதியிலிருந்து பிரதிபலன்கள் கிடைப்பதில்லை.
ඊට අපි උත්සාහ කරනවා දිස්ත්‍රික්කයට මුදල් ආවම කාලය ඇතුළත මේ ව්‍යාපෘති අවසන් කරන්න කියන්නේ ඔබතුමාලාගේ කාර්යභාරය තියෙනවා.
அதற்கு மேலதிகமாக நிதி விடுவிக்க நேரிடுகின்றது. இம்முறை மாவட்டத்துக்கு நிதி கிடைத்தவுடன் குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த செயற்திட்டத்தை முடிப்பதற்கு முயற்சிப்பது என்பது உங்கள் கரங்களில் உள்ளது என்றே நான் கூறுகின்றேன்.
ඒ ව්‍යාපෘති තමයි කාර්යභාරය තියෙන්නේ.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் அடுத்த தேர்தலில் கூட்டமைப்பொன்றை உருவாக்கி பயணிக்க எதிர்பார்ப்பதாகவும் அந்த கூட்டமைப்பின் தலைவராக சஜித் பிரேமதாஸ் செயற்படுவார் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவிக்கின்றார். இன்று ஒளிபரப்பான நியூஸ் ஃபர்ஸ்டின் நியூஸ் லைன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்களா?
நான் நினைக்கிறேன், நான் சொன்னது போல கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இரண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்து வேலை செய்ய வேணும் என்று அந்த முடிவிலே தான் இருந்தார்கள். எனவே நான் நினைக்கிறேன் இப்போது அதுக்கு தேவையான அரசியல் சூழ்நிலை இப்போது உருவாகியிருக்கிறது. நானும் நம்புகிறேன் எதிர்காலத்தில் ரெண்டு கட்சியும் ஒரு அரசியல் ஒரு அலையன்ஸ்ல எல்லாரும் வேலை செய்வாங்க.
அவ்வாறாக இருந்தால் தலைவர் சஜித் பிரேமதாசவா ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சஜித் பிரேமதாசவுக்கு பிரதி தலைவர் பதவி வைக்க வேண்டி ஏற்படுமா?
இல்லை, இப்போ அது வந்து அரசியல் நாங்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு எல்லாரும் பேத்து நாங்கள் சேர்ந்தா தானே அந்த பிரச்சனை வாரது. ரெண்டு கட்சியும் சேர்ந்து ஒரு அரசியல் முன்னணியை உருவாக்கி வேலை செய்வார்களாண்டு தான் எதிர்காலத்தில் நாங்கள் பார்க்க வேண்டும்.
அப்படியாக இருந்தால் தலைவர் யார்?
சஜித் பிரேமதாஸ் தலைவராக இருப்பார். இப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் தாங்க. நான் நினைக்கிறேன் அநேகமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
நாடளாவிய ரீதியில் 3000க்கும் அதிகமான மரத்தளப்பாட நிரப்பூச்சாளர்களுக்கு அங்கீகாரம் வழங்கிய சாட் பின்தாரோ அபிமன் செயற்திட்டம் மற்றும் கண்காட்சி மூன்றாவது முறையாகவும் ஆரம்பமாக உள்ளது. மரத்தளப்பாட நிரப்பூச்சாளர்களான உங்களுக்கு NVQ தேசிய தொழில் தகமை சான்றிதழை பெற்றுக்கொள்ள எம்முடன் இணையுங்கள். பதிவுகளுக்கு 0777 6040 என்ற இலக்கத்திற்கு இன்றே அழையுங்கள். சாட் பின்தாரு அபிமன்.
நமது தேசத்தின் அட்வான்ஸ் வாட்டர் ரிப்பலண்ட் மேற்பரப்பு பாதுகாப்பு கொண்ட ரூஃபிங் ஷீட்களை அனுபவியுங்கள். ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
இலங்கையின் துணிகர பெண்களுக்கு மகுடம் சூட்டும் வனிதாபிமான 2025 மாபெரும் விருது வழங்கும் விழாவை வெற்றிகரமாக நடாத்துவதற்கு நீங்கள் நல்கிய ஒத்துழைப்பு எமக்கு உந்து சக்தியாக அமைந்தது. பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
எல்ல வெள்ளவாய வீதியின் ராவணா இல்ல மகவங்குவ 23வது மைல்கல்லுக்கு அருகில் பஸ் ஒன்று பள்ளத்தில் விழுந்து உயிரிழந்தவர்களின் பூதவுடல்கள் நேற்றிரவு தங்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டன.
விபத்தில் உயிரிழந்தவர்களின் பூத உடல்கள் நேற்றிரவு தங்காலைக்கு கொண்டுவரப்பட்டதுடன் பதுளை முஸ்லிம் பள்ளிவாசலை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட ஜனாசா நலன்புரி சங்கம் பூத உடல்களை தங்காலைக்கு கொண்டு செல்வதற்கு இலவசமாக தனது பங்களிப்பை வழங்கியது. விபத்தில் உயிரிழந்த தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் 10 பேரின் பூத உடல்கள் இன்று காலை தங்காலை மாநகர சபை கேட்போர் கூடத்தில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இன்று தங்காலை நகரம் இவ்வாறு காட்சியளித்தது. உயிரிழந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சென்றிருந்தார்.
අද මුළු රටම අඬන දවසක්. මෙවැනි සිද්ධීන් අපි පුන පුනා අපි කියලා
இன்று முழு நாடும் கண்ணீர் சிந்துகின்ற நாளாகும். இவ்வாறான சம்பவங்கள் நடப்பதற்கு அனுமதிக்க முடியாது என நாங்கள் பலமுறை கூறி வந்தோம். இந்த குடும்பங்களின் துன்பங்களையும் இந்த பிள்ளைகளின் துன்பங்களையும் இந்த உறவினர்களின் துன்பங்களையும் நாம் காணும் போது நாம் அனைவரும் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவை தவிர்க்க முடியுமான விடயங்களாகும்.
எனவே இந்த துக்கத்தை நாம் பகிர்ந்து கொள்வதனை போன்று மேலும் இதுபோன்ற விடயங்கள் எதிர்காலத்தில் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது என்பதை நாம் கோருகின்றோம். சட்டங்களை இயற்ற முடியும், ஆனால் அந்த சட்டங்களை செயற்படுத்துவதற்கு அனைவரினதும் பங்களிப்பு அவசியமாகும். நாம் இதனை தனித்தனியாக நினைக்க முடியாது. இவ்வாறான விடயங்களை தடுக்க முடியும். அதனை தடுப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுப்பதுடன் மேலும் இந்த நேரத்தில் அந்த நடவடிக்கைகளுக்காகவும் அனைவரின் ஆதரவையும் நாம் கோருகின்றேன். அதுவே மறைந்த 15 பேருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய மரியாதையாகும். இந்த சம்பவத்தில் ஆரம்பத்திலிருந்தே தங்கள் பாதுகாப்பை கூட கருத்தில் கொள்ளாமல் ஈடுபட்ட நமது சகோதர சகோதரிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
නැතුව මේ සිද්ධිය වුණ වෙලාවේ ඉඳන්ම මැදිහත් වෙච්ච ඒ අපේම සහෝදර සහෝදරියන්ට මගේ ස්තුතියත් මම පුද කරනවා.
தொடர்ந்து மத அனுஷ்டானங்களின் பின்னர் பூத உடல்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. உயிரிழந்தவர்களின் இறுதிக்கிரியைகள் நாளை நடைபெறவுள்ளன.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சிதாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்றைய நாளுக்கான இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.